வணக்கம், உங்க பேர் என்னங்க?
RN 18ஆம் படியம், தேனி மாவட்டம் தாடிச்சேரி.
நீங்க அதிமுக உறுப்பினரா?
அதிமுக உறுப்பினர். நான் நம்பர் சொல்றேன், 11.
11.
நம்பர் அனுப்புறேன், அதுவே அனுப்புறேன், காலை கூட அனுப்புறேன் நாளைக்கு.
சரி, நம்பர் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க. இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அங்க தேனி மாவட்டத்துல நல்ல பேர் இருக்கா? திமுகவுக்கு நல்ல பேர் இருக்கா?
தேனி மாவட்டத்தில் என்னைக்குமே அதிமுக. தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், ஆண்டிப்பட்டி மாவட்டம்ன்றது பூராமே தேனி மொத்தத்துக்கே அதிமுக தான்.
அதிமுகனா எதுக்கு தங்கத்தமிழ்ச்செல்வன் எதுக்கு ஜெயிக்கிறாரு?
தங்கச்செல்வன் என்ன சரி வெறுத்து போனாங்களே, நான் என்ன சொல்றேன், வெறுத்து போனாங்க. யாரு மேல? எடப்பாடியும் இவர் பன்னீர்செல்வத்தினால வெறுத்து போய் இவங்க நடைமுறை சரியில்லைன்னு போட்டாங்க, ஓட்ட மாட்டி போட்டு விட்டாங்க.
panneerselvam மேலேயும் அங்க மக்கள் வெறுப்பா இருக்காங்கல்ல.
பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமி மேல வெறுத்து போட்டு விட்டாங்க மாட்டி. ஏன்னா நீங்க
ஆமா, இவர் வந்து தேனி தொகுதியில நிக்காம போய் அங்க போய் நிக்கிறாருன்னு வெறுத்துட்டாங்க.
வெறுத்து மொத்தத்துக்கு, அதாவது தொகுதி கூட விட்டுருங்க, தொகுதி கூட விடுங்க, மொத்தத்துக்கு கட்சியை கெடுத்து போட்டீங்கடா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை கெடுத்து போட்டீங்கடான்னு சொல்லி ரெண்டு பேரும் மேல வெறுத்து போட்டு விட்டாங்க. இவ்வளவுதான்.
ஆமா, நீங்க சொல்றது மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து எதுல கேட்டாலும் கையெழுத்து போட்டுட்டு, தன்னுடைய சொந்த தம்பியவே நீக்கினது கையெழுத்து போட்டுட்டு, புகழேந்தி நீக்கினது கையெழுத்து போட்டுட்டு, கேசி பழனிசாமியை நீக்கினது கையெழுத்து போட்டுட்டு, இப்ப வந்து குத்துதே குடையுதேங்கிறாரு.
என்ன என்னங்க இருந்தா என்ன சொல்றாரு? நான் கட்சி நல்லா இருக்கட்டேன், நான் கட்சி நல்லா இருக்கட்டேன், என்ன கட்சி நல்லா இருக்கட்டேன், அப்புறம் கையெழுத்து போட்டுக்கிட்டே என்ன கையெழுத்து நல்லா இருக்குமா?
சரி சரி, நான் சொல்றேன் சரி, எல்லாத்தையும் நீக்கினதுக்கு கையெழுத்து போட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்த்த நீக்கினதுக்கு கையெழுத்து போட்டாரு.
ஆமா ஆமா
கட்சி நல்லா இருக்கட்டும்னு தானே நினைச்சாரு.
ஆமா நினைச்சாரு.
bjp கிட்ட போய் சொல்லி ஏதாவது ஒரு மாநிலத்துல ஆளுநர் பதவி வாங்கிட்டு போக வேண்டியதானே?
அப்படி போக முடியாதுல்ல, அப்படியும் போக முடியாதுல்ல அவரு.
என்னங்க நீங்க என்னங்க புரிஞ்சுறீங்க? அதாவது எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்து
அப்படி போக முடியாதுங்க. அவர் என்ன சொல்லுங்க.
உங்களுடைய கணிப்புப்படி எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்துதான் எல்லா குத்தையும் பண்ணினாரு.
ரெண்டு பேரும் பண்ணி, ரெண்டு பேரும் சேர்ந்து
அதுக்கப்புறம் இவர் நீக்கின பிறகு இவர் என்ன சொல்றாரு? நான் எதுல கையெழுத்து போட்டேங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும், நான் நினைச்சேன்னா நீ திகார் ஜெயிலுக்கு போகணுமேங்கிறாரு.
திகார் ஜெயில் தான் போகணும்ன்றாரு.
சரி, அந்த கையெழுத்து போட்டதுல இவருக்கும் தானே பங்கு உண்டு, இவரும் தானே திகார் ஜெயிலுக்கு போகணும்.
ஆமா, பங்கு ஏன் போட்ட, ஏன் போட்ட, நீ அப்பயே புரிஞ்சுக்கணும்ல.
அப்ப உன்னை கட்சியில இருந்து நீக்கினா ஒரு பேச்சு, கட்சிக்குள்ள வச்சிருந்தா ஒரு பேச்சா? என்னங்க சார் இந்த
இதனாலதாங்க அதிமுக கெட்டு கேள்வி ஆகி போச்சு, இதனாலதான் கெட்டு போச்சு.
கிட்டத்தட்ட ADMK அழிவுக்கு ஓ பன்னீர்செல்வமும் ஒரு காரணம் தான்.
அதாவது ஓ panneerselvam வந்து ஒரு முக்காவாசிக்கு அவர் தான் காரணம்,
அவர் தான் காரணம்.
அவர் தான் காரணம். chinnamma வந்து ஏமாந்துருச்சு, chinnamma வந்து ஏமாந்துருச்சு, நம்பிருச்சு நம்பிருச்சு.
ஏமாந்துட்டாங்க.
அதாவது ஏமாறல, நம்ம என்ன நினைச்சு, இல்ல வெளுத்ததெல்லாம் பால், நம்ம உள்ளதானே, நம்ம உள்ளதானே கட்சிக்காரன்.
அவருக்கு அதாவது இவர் வந்து நிபந்தனை வச்சுட்டு தானே போறாரு உள்ள அதிமுகக்குள்ள போகும்போதே. மீண்டும் அந்த 11 சட்டமன்ற உறுப்பினர்களை என்னமோ கூட்டிட்டு போறாருல.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
அப்ப என்ன நிபந்தனை வைக்கிறாருன்னா, ஜெயலலிதா அம்மா இறப்புல மர்மம் இருக்குன்னு வழக்கு போடணும்.
இவர் தானே பண்ணாரு. ஏன் மரம் இருக்குன்னு சொன்னது இவன் தாங்க.
அப்பதான் நான் வந்து உன் ஆட்சிக்கு நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன்.
ஆமா.
பாயிண்ட் ஒன்னு. இன்னொன்னு வந்து அவங்கள வந்து மன்னார்குடி கும்பல ஒவ்வொருத்தரையா கட்சியை விட்டு நீக்கணும்.
சோ அதை தானங்க இப்ப அழிஞ்சதே காரணமே. இப்ப மன்னார்குடி பொறுங்க பொறுங்க, மன்னார்குடி வரக்கூடாதுன்னு சொன்ன panneerselvam சொன்னதுனால இப்ப கட்சி அழிஞ்சு போச்சு.
இந்த ரெண்டுக்கு நீ சம்மதிச்சேன்னா இந்த ரெண்டுக்கு
கட்சி AIADMK அழிஞ்சது இவர் தாங்க.
அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த சிந்தனை இல்ல. இந்த அம்மா சசிகலாவை நீக்கணும், தினகரனை நீக்கணும், இவங்களை எல்லாத்தையும் நீக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு கிடையாது.
அப்ப இல்லைங்க அவர்தான். அது இருக்கோ இல்லையோ தெரியாது. அம்மா
உள்ள இருந்திருக்கலாம், புகஞ்சிட்டே இருந்திருக்கலாம். ஆனா இவர் வந்து வெளிப்படையா கிளப்பி விட்டுட்டாரு.
இவர் பப்ளிக் சொல்லிட்டாரு.
ஆமா
ஆறு நம்ம ஆளு ஓ panneerselvam பப்ளிக் சொல்லி விட்டாரு.
ஆமா, பண்ணி விட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாரு. இவர் தான் ஏற்படுத்துனது.
அது ஏன் பண்ணாருன்னே தெரியல, அவருக்கே தெரியல, அவருக்கே தெரியல.
ஏன் பண்ணினார்னா, நம்ம முதலமைச்சர் பதவியை வந்து புடுங்கிட்டு விட்டுட்டாங்களே.
சரி புடுங்கிட்டு அம்மா புடுங்குச்சு பண்ணிட்டு chinnamma வுக்கு அவ சிந்தனை இருக்காதா? பின்னோக்கு சிந்தனை இருக்காதா? chinnamma வுக்கு பின்னோக்கு சிந்தனை இருக்காதா?
ஆனா ஜெயிலு இந்த அம்மா அம்மையார் சசிகலா வந்து ஜெயிலுக்கு போனதுக்கு முழு காரணமே ஓ panneerselvam தாங்கிறாங்களே.
ஐயோ ஆமாங்க, சாதிக்காம தான் விட்டு கொடுக்க முடியாம மனசுக்குள்ள கொதிக்குதுங்க,
என்னன்னா இப்ப இவர் வந்து முதலமைச்சரா நீடிச்சிருந்தா பிரச்சனை இல்ல. முதலமைச்சர் பதவியை கொடுன்னோடனே அவருக்கு வந்து உயிரே போயிருச்சு போல இருக்கு. டக்குன்னு குருமூர்த்தி பேச்ச கேட்டுக்கிட்டு டக்குன்னு சமாதியில உட்கார்ந்துட்டாரு.
உயிரே போயிருச்சு. ஏன் உக்காந்தாரு? ஏன் எதுக்கு உக்காந்தாரு?
bjp எல்லா வேலையும் பண்ணி சோழியை முடிச்சு விடுச்சு.
இந்த அம்மா மொத்தத்துக்கே நம்ம கட்சியை அழிச்சது, நம்ம சாதியை அழிச்சதே panneerselvam. அதுல வேற சொந்தக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அழிச்சதே இவருதான், அழிச்சதே இவருதான்.
ஆமா,
எடப்பாடி வந்து பயந்தே இருந்தாரு, நம்மளுக்கு பயந்தே இருந்தாரு,
கரெக்ட் கரெக்ட். இந்த அம்மாவுக்கு ஆனா உண்மையாவே அம்மையார் சசிகலாவுக்கு விசுவாசம்ங்கிறத தாண்டி பயந்து இருந்திருக்காரு இல்ல எடப்பாடி.
பயந்தே இருந்தாரு, விஸ்வ பயந்தே இருந்தாரு.
அந்த பயத்தை கலைச்சது ஓ panneerselvam.
அவர்தான் கெடுத்தாரு, இவர்தான் கெடுத்தாரு. ஆனா கெடுத்தாலும் மனசு விட முடியல இவரை, ஆற பன்னீர் விட முடியல, என்ன அது விட முடியல.
பன்னீரை விட முடியல, ரைட்டு. ஆனா சமீபத்துல இப்ப ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னாடி நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடக்குது. அம்மையார் சசிகலா அவர்களை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது செல்லாதுன்னு இவர் வக்கீல் வச்சு வாதாடினாரு.
யாரு
ops தான்.
அது? நான் கவனிக்கலைங்க, தெரியல.
ஆமா, அது செல்லாது அப்படிங்கிறது இவங்க வச்சு வாதாடினாங்க. சரி, ரைட்டு.
அதுக்குதான் எடப்பாடி சொல்றாரு.
சரி, இவர் வாயை திறந்து, ஓ panneerselvam வாயை திறந்து இந்நாள் வரை,
சொல்லுங்க.
நான் ஒரு நிமிஷம் சொல்ல மாட்டேங்க, இந்நாள் வரை அம்மையார் சசிகலா அவர்கள் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வரணும், அவருக்கு கீழே நாங்க செயல்பட தயார்னு இவர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறார் ஓ panneerselvam? இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
<laughs> நல்ல கரெக்டான கேள்வி இது, கரெக்டான கேள்வி இது, நல்ல கேள்வி இது, நல்ல கேள்வி,
நடுநிலையான பதில் சொல்லணும். சரியான கேள்வி நான் யோசிச்சு கேட்டேன். இதுவரையிலும் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் ஒன்னா இணையணும், எல்லாரும் எல்லாம் ஒன்னா இணையணும்னு சொல்றாருல்ல.
நல்ல கேள்விங்க இது, நல்ல கேள்வி.
எல்லாரும் ஒன்னா இணையணுங்கிற இடத்துல யாரு கேட்டா யாரு ஆளுமையா அந்த தேரை இது பண்றது?
இப்ப நீங்க கேக்குறீங்க கரெக்டான கேள்வி.
chinnamma chinnamma சின்னம்மாங்கிறாருல, இந்த அம்மா வந்து பொதுச் செயலாளர் ஆகட்டும், அவைத்தலைவரா எடப்பாடி வரட்டும், நான் பொருளாளர் வர்றேங்க, எல்லாரும் ஒன்னா சேருவாங்கன்னு இவர் வாயை திறந்து ஏங்க சொல்ல மாட்டேங்கிறாரு?
அது சொல்ல மாட்டாரா? நிபந்தனை இல்லாம மாறேன்றாரு. அது மொத்தத்துக்கு முடிச்சுட்டாரு, மொத்தத்துக்கு முடிச்சு விட்டுறாரு,
அப்புறம் அப்ப இவர் இயக்க மொத்தத்துல இப்ப கிட்டத்தட்ட அதிமுக
மொத்தத்துக்கு முடிச்சு விட்டுறாரு. சார் நீங்க என்ன கேக்குறீங்க, ரைட் தான். அவர் என்ன கேக்குறாருன்னா, மொத்த நிபந்தனை இல்லப்பா, என்னை ஆளை விடுங்கடா, நிபந்தனை இல்லை, தப்பு பண்ணிட்டேன், அலைஞ்சு விட்டேன், கெடுத்துட்டேன் நானு, அவருக்கு மனசுக்குள்ள குத்திருச்சு. ஒன்ன புரிஞ்சுக்குங்க, நீங்க வந்து புரிஞ்சுக்குங்க, நான் வந்து சொல்றது தப்பா ரைட்டா புரிஞ்சுக்குங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா கரெக்டா எனக்கு நிபந்தனை இல்லாமப்பா அப்படின்னு வந்துட்டாரு. மொத்தத்துக்கு காலி வந்துட்டாரா? அப்ப என்ன சொல்ல முடியும் அவரை? சொல்லுங்க.
நிபந்தனை இல்லாம உள்ள கட்சிக்குள்ள வரேன்றார்ல.
நிபந்தனை இல்லப்பா, எனக்கு எதுவுமே இல்லப்பா, நான் எத்தனையோ தவறு பண்ணிட்டேன், என்னமோ பண்ணிட்டேன், சொல்ல முடியாம நம்ம சொல்லுவோம், நம்ம வச்சுக்கிடுவோம். நீ எத்தனையோ தவறு பண்ணிட்டேன், ஏதோ பண்ணிட்டேன், ஏதோ போச்சு வந்துச்சு, நான் மாம இருக்கும்போது பண்ணிட்டேன், தப்பு ரைட்டா போச்சு, எனக்கு நிபந்தனை இல்லை, நிபந்தனை இல்லாம அனாதை போல என்னை விட்டுங்கடா சாமியே, நமக்கு ஒண்ணு.
ம் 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 அசிங்கமா நான் கேட்கிறேன், இந்த வார்த்தையை சொல்றதுக்கு அசிங்கமா இல்லையா? முக்குலத்தோரு மறவரு ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு எனக்கு எந்த நிபந்தனையுமே இல்லை நான் உள்ள வர்றேன்னா அந்த வார்த்தையை நீங்களும் நானும் சொல்லலாம், என்னை ஒரு உறுப்பினரா சேர்த்துக்கன்னு. மூணு தடவை முதலமைச்சரா இருந்தவரு, பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தவரு, வீட்டு வசதி துறை, அசிங்கம் இல்லையா?
ஏமாங்க, அரசியலுக்கு அசிங்கம் இல்லைங்க, அரசியலுக்கு அசிங்கம் இல்லை பிரதரு, அரசியலுக்கு அசிங்கம் இல்லை, அரசியலுக்கு அசிங்கம் இல்லை.
வெக்கமான சூடு சொரணா எல்லாத்தையும் உதுத்துட்டு போறணும் போல இருக்கு.
ஆமா, அரசியலுக்கு வந்து அசிங்கம் போறான், என்ன செய்யறது, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு
உங்களை மாதிரிதான் பேட்டி கொடுப்பாங்க. அந்த விருதுநகர்ல இருந்து செல்வி அக்கான்னு ஒருத்தவங்க, அவங்க சொன்னாங்க இதுக்கு நாண்டுகிட்டு சாகலாம் நாங்க.
செத்து போலாம், செத்து போலாம்.
ஆமா
ஆனா அவருக்கு வழி இல்லையா. அவர் என்ன சொல்ற, ஒரே வார்த்தையில நிபந்தனைன்ட்டாரு.
ஆமா,
அப்ப மொத்தத்துக்கு முடிஞ்சுச்சா?
சரி அவரு நிபந்தனை இல்லைங்கிறாரு. கட்சிக்கு யாரு பொதுச் செயலாளரா இருக்கணுங்கிறத நம்ம ஒன்னா உட்கார்ந்து நம்ம பேசுவோம்.
சொல்ல முடியாதுல்ல, ஏங்க சொல்ல முடியாதுல்ல, அவர் சொல்ல முடியாது. அவர் ஒரே வார்த்தையில என்ன சொல்ற, நிபந்தனை இல்லைன்ட்டாரு. ரைட்டு, நிபந்தனை இல்லைன்ட்டாரு.
நிபந்தனை என்னன்னா அரசியலை விட்டு ஒதுக்க வேண்டியதுதாங்க. இல்லைன்னா வந்து chinnamma வந்து இந்த அம்மா வந்து பொதுச் செயலாளரா இருக்கட்டும், எடப்பாடி அவைத்தலைவரா இருக்கட்டும், நான் பொருளாளரா இருக்கேன், வாங்க எல்லாம் ஒன்னா சேரும்னு ஒரு பேட்டி கொடுக்க வேண்டியது.
ஏங்க இன்னும் மூணு பேரும் நம்ம
ஏங்க அந்த மனசு, ஏன் அந்த மனசு வரமாட்டேங்குது ஓ பன்னீர்செல்வத்துக்கு?
வரல. இப்ப பாருங்க, இப்ப 3 பேருமே இருக்காங்களே நம்ம ஆளு, 3 பேர் மெயின், 3 பேர் ஆலாமரமுங்க, 3 பேர் தான், அதை விட்டுருங்க, 3 பேர் ஆலாமரம். ஆனா இவரு ஒரே வார்த்தையில எங்க அம்மா chinnamma என்ன சொல்லுதோ, TTV சார் என்ன சொல்றாரா பொறுங்க, TTV சார் என்ன சொல்றாரா, chinnamma என்ன சொல்லுதா, அந்தபடி நான் வாரேன்ற வார்த்தை என்ன இந்த ஆள்கிட்ட வரலையே.
அதுக்கு நான் கட்டுப்படுறேன். வரலையே.
அவங்க வச்சுட்டா நீ ஆளு, எங்க chinnamma வச்சு எங்க தினகரன் வச்சுட்டா நீ ஆளு, நீ யாரு?
ஆமா.
நீ யாரு? ஜாதிக்காரனே சொந்தக்காரனே இருந்துக்கிட்டேன், அது வேற. ஆனா தினகரனும் chinnamma இல்லாம நீ யாரு? ஒரே வார்த்தையில எங்க chinnamma தினகரன் பார்த்து என்ன வேணாலும் பரியப்பா, என்ன வேணாலும் செய்யிட்டேன் அப்படி சொல்லி வாய் வரல. என்ன வரல?
பாஜக இந்த கட்சியை இன்ன வரலையும் துண்டாடதான் நினைக்குது. இந்த கட்சியை வந்து 2026 வரலையும் பயன்படுத்திக்கிட்டு முழுங்கிடணும்னு நினைக்குது.
ஆமா,
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தொத்து, எடப்பாடி பழனிசாமிங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவரு இதுல அவரு கரெக்டா இருக்காரு, நல்லவரு கெட்டவர் அப்பாற்பட்ட விஷயம். ஆனா ஓ panneerselvam பொறுத்தவரையிலையும் chinnamma பொதுச் செயலாளரா இருக்கட்டும், நம்ம எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு போவோம், வேலை முடிஞ்சு போச்சு.
இருக்கட்டும், அவரு கரெக்டா இருக்காரு. ஒரே வார்த்தை முடிச்சிருந்தேன் நான். போய் சொல்ல நான் ஒரே பிரதரு, நான் என்ன சொல்றேன், TTV சாரு சின்னம்மாவும் என்ன முடிவு எடுக்கிறாலும் அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கணும் ஒரே வார்த்தையில.
இதுவரையிலும் சொல்லலையே, இதுவரையிலும் சொல்லலையே. அப்ப அவர் வந்து சுயநலமா இருக்காரு.
அந்த வார்த்தை வர மாட்டேது.
இன்னொரு விஷயம் நடக்குது தமிழ்நாட்டுல, கள்ளரும் மறவரும் ஒற்றுமையாக இல்லை.
கள்ளர் மறவர் ஆக முடியாது, மூணு பேரும் மூணு சாதி.
மூணு சாதியும் ஒற்றுமையா இல்லை.
கள்ளர் மறவர் ஆக முடியாது. மெல்ல மெல்ல வந்த பிள்ளை மாலாருன்றது பிள்ளை மயன்றது ஒருத்தருக்கு பிள்ளை மாறு நம்ம
அப்ப இந்த மூணு சமுதாயம் ஒற்றுமையா இல்லை, உறுதியா?
உண்மை உண்மை உண்மை.
ஒற்றுமையா இருந்திருந்தா தான் அரசியல்ல ஜம்முன்னு இருந்திருக்கலாமே. இப்ப முக்குலத்தோருக்கு அரசியல் அனாதை ஆயிட்டீங்க. நானும் முக்குலத்தோர் தான் சொல்றேன், அரசியல்ல அனாதை.
ஆமா ஆமா. ஆனா அது அரசியல்
அதுக்கான காரணம் என்னன்னா நாம வந்து ஒற்றுமையா இல்ல. அதுக்கு முன்னுதாரணமா
இது காரணம் என்னன்னு சொல்றீங்க? இது காரணம் வந்து ஏமாந்த வந்து பன்னீர் தாங்க இது காரணம். இன்னும் சொல்றேன், சாதிக்காரனா இருந்தாலும் அவர் செஞ்ச வேலைதான்.
ஏன் அப்பவே இவர் வந்து மோடி சொன்னாரு, எங்க டாடி சொன்னாருங்கிற கதையா அப்பவே என்ன பண்ணிருக்கணும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கட்டுங்க, அவர் வந்து மாவட்ட செயலாளரோட வந்துக்கிட்டோம், வேற எந்த இணை ஒருங்கிணைப்பாளர்லாம் வேண்டாம், நான் பொதுச் செயலாளரா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல.
ஏன் அப்படி சொல்லு.
அப்பையும் கோட்டை விட்டுட்டாரு. சரி, ஒரு மறவர்கிட்டாவது கட்சி இருக்கட்டும் நம்ம கூட நினைச்சிட்டு போயிடலாம், நான் கள்ளரா இருந்தாலும் நீங்க மறவரா இருந்தாலும் அது வேற விஷயம், நம்ம ஒரு இதுன்ட்டு. ஆனா அப்பையும் கோட்டை விட்டுட்டாரு.
எங்க என்ன கோட்டை விட்டு தாங்க இருக்காங்க. அவர் என்ன பண்றாரு? எனக்கு நிபந்தனை இல்லை, எனக்கு நிபந்தனை இல்லை. ஏன்னா பூரா காலேஜ் காலி பண்ணி விட்டு நீ போய் கெஞ்சி காலில் விழுந்துருந்தா செருப்பு காலில் விழுந்துக்கு தெரியுமா? நீ என்ன பண்ண போற? எல்லா நிபந்தனை பூரா முடிச்சு விட்டு நிபந்தனை இல்ல
ஏங்க அதுக்கு பேசாம ஏங்க வயசாகி போச்சுங்க, இன்னும் வந்து தெம்பா நடக்க முடியல, வயசாகி போச்சு.
இருக்கட்டும். பெரிய மனுஷன்
பேசாம ரெஸ்ட் எடு, பேசாம பெரிய குளத்துல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, எதுக்கு அவர் வந்து அரசியல் அரசியல்ங்கிறாரு?
ஆமா, அம்மாட்ட விட்டு chinnamma தானே பொறுப்புன்ட்டு விட்டு ஓமால போப்பா, தினகரன் பொறுப்பு, அவங்க செய்து முடிப்பா, அவங்க முடிப்புப்பா, அவங்க முடிவுப்பா அப்படி சொல்லிட்டு போ, அப்படி சொல்லிட்டு போ.
ஒருங்கிணைப்பு குழுங்கிறாரு, திருச்சியில மாநாடு போடுறாரு, எல்லாமே பண்றாரு. ஆனா இவர் கட்சியோட தலைமைக்கு வரணுங்கிற ஒரு மறைமுக ஆசை இருக்கு.
இல்ல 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 வர முடியாது.
சரி, வாய்ப்பு இல்ல.
வர முடியாது, வர முடியாது,
ஒரு o panneerselvam கட்சிக்கு தலைமையா இருந்து வழிநடத்தக்கூடிய தகுதி திறமை இருக்கா?
முடியாது முடியாது. சாதிக்காரனை கெடுத்து போட்டான், பூரா கெடுத்து விட்டாரு இவரு. அதாவது எடப்பாடி ஒரே வடை குறுக்கு விழுந்து காலில் விழுந்து போய் அவருடைய சாதிக்காரனை வச்சு என்ன பண்றான்னு போனேன். அந்த ஆளு என்ன பண்றா, எதையும் பண்றா, நம்ம பண்ணுவோம்னு சேட்டானா போட்டாப்புல 160 சீட்டு அடிச்சாரா?
ஏன் அவன் ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, o panneerselvam வந்து காலில் வந்து மன்னிப்பு கேட்டா நாங்க கட்சியில சேர்த்துக்கிறாங்கிறாரு. எவ்வளவு பெரிய அசிங்கம் அது.
இப்படி எல்லாம் தரக்குறமான அசிங்கப்படுறதெல்லாம் ஆறு உண்மையால panneerselvam மொத்தத்துக்கு மொத்த ஜாதி காலி.
இப்ப ஏய் நீ யாரா காலில் விழுந்து கும்பிட சொல்றதுக்கு? நான் அம்மா பார்த்து chinnamma பார்த்து முதலமைச்சர் ஆக்குனாங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
ஐயோ, மொத்த ஜாதி காலி வந்துட்டாரு, மொத்த ஜாதி காலி வந்துட்டாரு, மொத்த சாதி காலி வந்துட்டாருப்பா. இதெல்லாம் கொடுமை
இந்நேரம் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக உருவ பொம்மை எரிச்சு பெரிய அளவுக்கு பண்ணிருக்கணுங்க.
பண்ணனு. இவர் எப்படி பண்ணுவாரு?
பண்ணணும்னா 10 பைசா செலவு பண்ணணும். நீ யாருக்கு செலவு பண்ணிருக்காரு ops? ஏங்க அந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு கேணியில தண்ணி கொடுக்கல.
இப்ப வெறுத்தவனே, இப்ப வெறுத்தவங்க என்ன பண்ணா தெரியுமா பிரதரு? இப்ப ஜாதிக்காரன் வெறுத்தது காரணமே பன்னீர்செல்வத்தினாலதான் வெறுத்தது. ஆனா சொந்தக்காரன்
tamil nadu தேவர் பேரவைன்னு ஒருத்தர் நடத்துறாரு, அவர் போய் எடப்பாடி கூட நிக்கிறாரு. அப்ப என்ன காரணம்?
என்ன செய்ய, அவங்க வந்து அவர் வந்து இழுக்கிறாரு. அவர் வந்து
நான் கேக்குறேங்க, இவருக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் சொத்து இருக்கு. சொத்து எப்படி வந்துச்சுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அரசியல்வாதிக்கு நல்ல சொத்தா வராது.
ஐயோ சொத்தெல்லாம் கிடக்குங்க, சொத்தெல்லாம் கிடக்கு, அப்புறம் சொத்து கிடக்கு.
யாருக்குமே எதுவுமே செய்ய மாட்டாராம். அப்புறம் எதுக்குங்க இவர் அரசியலுக்கு வர்றாரு?
அதனாலதான் கெடுத்து கேள்வி ஆகி இப்ப தெருவில் இருக்காரு.
நான் கேட்கிறேன், இப்ப 2025 தொடங்கி இருக்கு. சித்திரை மாசம் எல்லாத்துக்கும் ஒரு 100 பேத்துக்கு ஒரு மரவூர்ல எத்தனை பேர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, பிள்ளைமார்ல எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, இலவச திருமணம் பண்ண வைக்க வேண்டியதானுங்க. ஒரு 100 பேத்துக்கு ஒரு 5-5 பவுன் போட்டு.
ஏங்க என் மகளுக்கு அவர் தாங்க வந்தாரு. நான் என் மகளுக்கு அம்மா கிட்ட பத்திரிக்கை கொடுத்து சொல்றீங்க, என் அம்மா கிட்ட பத்திரிக்கை கொடுத்து அம்மா கொடுத்து தலைமைக்கு வந்து என் கல்யாணத்துக்கு வந்தாரு, என் பிள்ளை கல்யாணத்துக்கு வந்தாருங்க, பொண்ணு கல்யாணத்துக்கு.
எவ்வளவு செஞ்சாரு?
ஏங்க காசை கொடுக்கலங்க. ஏங்க எல்லாம் அசிங்கமுங்க, சொல்லக்கூடாது.
ஐயா ஐயா.
என்ன மனுஷன் அப்ப பொருளாளருங்க அவரு.
ஏங்க புதுக்கோட்டையில விஜயபாஸ்கர் எல்லாம் போனான்னா ஒரு கல்யாணத்துக்கு இப்போ 5000 ரூபாய் மொய் பணம் செய்வாராம்.
அவரை போய் பேசிக்கிட்டு இவரை போய் பேசிக்கிட்டு என்னங்க செய்யறது? சொல்லக்கூடாது, அசிங்கம்.
5000 ஐயா 5000 ரூபாங்கிறேன், 5000 ரூபாங்கிறேன், நான் குறைச்சு சொல்றேன்.
நீங்க ஐயா அசிங்கமுங்க.
இல்ல இல்ல, புதுக்கோட்டையில ஒரு நிமிஷம் கேளுங்க.
அம்மா அம்மா அனுப்புது.
புதுக்கோட்டையில விஜயபாஸ்கர் ஒவ்வொரு கல்யாணத்துக்கு 25,000 ரூபாய் மொய் பணம் செய்யறாராம், பத்திரிக்கை வச்சுட்டா.
எங்க அம்மா அனுப்புதுங்க, அம்மா தலைமைங்க, அம்மா அம்மா கிட்ட பத்தி கொடுத்து அம்மா தலைமைங்க.
இப்போ o panneerselvam எந்த கல்யாணத்துக்கு போனாலும் பணமே செய்ய மாட்டாராமே, அப்படியா?
என்னங்க கொடுக்கலங்க. பிள்ளை என் பொண்ணு ஒரு பொண்ணு, ரெண்டு ஆணு, ரெண்டு ஆணு, ரெண்டு பேரும் மிலிட்டரி இருக்காங்க.
பணத்தை வச்சுக்கிட்டு என்னங்க அத்தனை பல லட்சம் கோடி சொத்து இருக்குங்க, என்ன அவிச்சு திம்பாயிலங்க சீக்காத.
ஐயோ என்ன பண்றாரு? நான் மூத்த மையன் ஒருத்தர் இருக்கார்ல, இளைய மையன் இருக்கார்ல. நான் வந்து தேனி மாவட்டத்துக்கு வரும்போது நான் பூரா சண்டை போடுவேங்க. நான் பயக்க மாட்டேன். பூரா கட்சிக்காரங்க மல்லு கட்டுவேன், செலுத்திருப்பேன்.
சரி, கல்யாணத்துக்கு இல்ல, உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தவர் இருந்தான்னு ஒரு 5000 ரூபா கூட போய் செய்யலையா?
ஆடுறா எங்கடா வரீங்க? ஏங்க ஏங்க காசே கொடுக்கலங்க. என்னங்க அர்த்தம்? அம்மா தலைமை அப்ப ஆட்சி நம்ம ஆட்சிங்க, நம்ம ஆட்சிங்க,
அது ஆட்சியில இருக்கும்போது
நம்ம ஆட்சிங்க, நம்ம ஆட்சிங்க.
டக்குன்னு உங்களுக்கு ஒரு 1,00,000 ரூபா கொடுத்துருந்தாங்க, மண்டப செலவு சாப்பாடு செலவு எல்லாத்துக்கும் வச்சுங்க.
ஏங்க எனக்கு கொடுக்கணுமுங்க. ஏங்க ஒரு தலைமை ஏற்று கொண்டு வந்து பத்திக்கு அம்மா அனுப்புது. போடா நான் வர முடியாதா நீ போடான்னு சொல்லுது. ஏங்க ஒரு ரூபா கொடுக்கணுமாங்க? என்னங்க மனுஷங்க?
ஒரு ரூபா இல்லைங்க, அவர்லாம் வந்து உங்க ஏரியாவுல இருக்கிற மண்டபத்துக்கு மண்டப செலவு சாப்பாடு செலவு எல்லாம் என்னது போ அப்படின்னு சொல்லணும் இல்லைங்க.
ஆமா சொல்லணும்னா நம்மள மாதிரி 1000 கோடி, லட்சம் கோடி, 1.5 கோடி தொண்டை இருக்கேன், 2 கோடி தொண்டை இருக்கான். அதே மாதிரி நம்ம நினைப்போம், நம்ம நினைக்கிறது
ஏங்க நீ 1.5 கோடி தொண்டருக்கு பண்ண வேண்டாங்க. உங்க தேனி மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது இதுவரையிலும் ஏதாவது ஒரு 20 பேத்துக்கு 30 பேத்துக்கு 50 பேத்துக்கு இலவச திருமணம் பண்ணி வச்சிருக்காரா?
வீரவண்டி இல்லைங்க, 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 எதுவுமே இல்லைங்க. வீரவண்டி மாரியம்மன் கோயில் தெரியுமில்ல உங்களுக்கு?
ம்.
வீரவண்டி மாரியம்மா சித்திரை மாசம் திருவிழாங்க, அங்கம்மா நடக்கும். அங்கதாங்க நான் கல்யாணம் வச்சிருக்கேன். ஒரு பொண்ணுங்க அம்மாவுக்கு தலைமைக்கு அனுப்பி தலைமை அம்மா அனுப்புது. ஆற
10 பைசா கூட பணம் செய்யல,
ஒரு ரூபா கொடுக்கலங்க. என்னங்க மனுஷன்? நான் சொல்ல கேவலம், கேவலமுங்க, அசிங்கமுங்க.
சும்மாவே தான் வந்துட்டு போறாரு.
நம்ம
சரி என்னங்க நான் கேக்குறேன், இந்த முக்குலத்தோர் இனத்துல உள்ளவங்க மட்டும் இவ்வளவு கேவலமா இருக்காங்களே, இப்ப கோடி கணக்குல பணம் வச்சிருக்காங்கல்ல,
ஆமா
ஒண்ணு கூட இவங்க செய்யலை. நான் எல்லாத்தையுமே தான் சொல்றேன், அம்மையார் சசிகலா இருக்கட்டும், TTV இருக்கட்டும், யாரா இருக்கட்டும்,
இதே கெட்டது, இதே கெட்டது, சாதி கெட்டது, இதே சாதி கெட்டது, இதே சாதி கெட்டது, தொண்டை கெட்டவே
ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்ப
சொல்லுங்க.
பிச்சைக்காரனுக்கு பிச்சை இட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம்னு சொல்லுவாங்க.
நம்ம சாதிக்காரங்க இது கெட்டது, நம்ம சாதிக்காரங்க கெட்டது.
இப்ப முஸ்லீம்ல ஒருத்தன் வந்து ஒரு பெட்டி கடை வச்சிருக்கான்னா அடுத்து அவனுக்கு வணிக வளாகம் வச்சு கொடுப்பான்,
1 லட்சம் கொடுப்பாங்க, 2 லட்சம் கொடுப்பாங்க.
1 லட்சம் கொடுப்பான், ஒரு பெரிய கடை வைக்க சொல்லுவான். தொழில் நல்லா இருந்துச்சுன்னா அவனுக்கு.
ஏலே நீ பையா பையா, ஏலே எனக்கு வட்டி வேணாம்டா, வட்டி வேணாம், முதல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து காட்டுனான்ற அப்படி செய்வேன்.
ஏங்க நாடாருக்கு தெரியுமா? நாடாருக்கு தனி பேங்கே இருக்கு தெரியுமா?
நாடாரு, முஸ்லீமு, எல்லா ஜாதியுமுங்க, செட்டியாரு, எல்லா ஜாதிக்கும் இருக்குங்க. நம்ம ஜாதி நாடாரு.
எல்லா ஜாதியும் இப்ப ஒண்ணு இல்ல. இப்ப நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா பத்திரிகை துறையில இருக்கேன்.
சொல்லுங்க.
இப்ப ஒரு வருஷமா நான் ஒரு 2 வருஷமா வந்து இந்த அம்மாவுக்கு chinnamma வுக்கு ஆதரவா நான் பேசிட்டு இருக்கேன்.
ரைட்டு ரைட்டு, சந்தோஷம்.
இது வரலையும் அவங்க லைன்ல இருந்து ஆதரவா பேசுறீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்?
சின்ன மாடு
அவங்கள வச்சு நம்ம சாப்பிட போறதுல.
சின்ன மாடு இருந்து ஏப்பா டீ காசு கொடுப்பா, ஏப்பா chinnamma டீ காசு கொடுப்பா, ஏ ராசா நீ டீ குடிச்சாடா, டீ டீ நம்மளுக்கு ஒண்ணு வேணாமுங்க, அள்ளி தர வேணாமுங்க, டீ காசு கொடுக்கல, டீ காசு கொடுக்க.
ஏங்க இப்ப உங்களுக்கும் விவசாயம் நிலம் போக்குவரத்துன்னு ஓரளவு இருக்கும், எனக்கும் இருக்கு. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு ஆதரவுக்கு நமக்காக வேண்டி குரல் கொடுக்குறானே, நமக்காண்டி பேசுறானே, உனக்கு என்னப்பா வேணும், ஏதுப்பா வேணும், நான் அதிகாரத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு பண்றப்பா போறப்பா வர்றப்பான்னு எனக்கு உழைச்ச எதுவுமே நம்ம சமுதாயம்.
இப்படி பிறவி? நம்ம சாதிக்கு மட்டும்தாங்க. ஏங்க நம்ம சாதிக்கு மட்டும்தாங்க இந்த பிறவி.
நான் எனக்கெல்லாம் செய்யணும்னு சொல்லுங்க. நான்லாம் மிட்டாமராஜ குடும்பத்தை சார்ந்தவன். இன்னைக்கு வசதி கம்மியா இருந்தாலும் நான்லாம் பரம்பரையா பணக்காரனா உள்ளவன் தான். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்காக வேண்டி ஒருத்தன் உள்ளூர்ல குரல் கொடுக்குறான்னா அவனுக்கு என்னைக்கு இருந்தாலும் ஏதாவது செய்யணும்னு உங்களுக்கு தோணும்ல.
சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா நான் 100 ரூபா செலுப்பேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு 100 ரூபா செலுப்பேன்.
அப்ப ஓ panneerselvam த்துக்கு ஆதரவா இங்க திருச்சியில ஒருத்தர் அரசியல் ரிப்போர்ட்டர்னு ஒரு பத்திரிகை ஆசிரியர், அம்மா டிவின்னு ஒரு டிவி சேனல் பண்ணிட்டு இருக்காரு.
என்னால முடிஞ்ச அளவுக்கு 100 ரூபா செலுப்பேன். சொல்லுங்க
அவர் ஓ panneerselvam த்துக்கு தொடர்ந்து ஆதரவா பேசிட்டு இருக்காரு.
சொல்லுங்க. ம்.
ஆனா போன் பண்ணி சொல்லுவாங்களா உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்பாங்களா? ஆனா பண்ண மாட்டாங்களா?
எப்ப பண்ணுவாரு?
இப்ப எடப்பாடி பழனிசாமி நம்ம 1000 விமர்சனம் வைக்கிறாங்க அவரை,
ஆமா, வயிறா வயிறா வயிறம் வயிறம் பயங்கர வயிறம்.
வைரம் கண்டபடி நான்லாம் திட்டாத வார்த்தையே இல்லை.
நானும் வயிறுங்க, தொண்டை 1000 பேர் வயிறா.
ஆனா அந்த கொங்கு மண்டலத்துல உள்ள நிறைய பேர்த்த வளர்த்து விட்டுருக்காரு. கட்சியில உள்ளவங்களுக்கு தேவையானதை சம்பாதிக்க விட்டுருக்காரு.
நான் வய மாட்டேன். ஏன் வளர்த்துருக்காரு வளர்த்துக்காரு
அவங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்குல்ல.
வளர்த்துக்காரு வளர்த்துக்காரு.
நான் இப்பவும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி நல்லவர் கெட்டவருங்கிற வேற விஷயம். ஏன் எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் தக்க வைக்கிற மாதிரி நீங்க ஒரு ஜெயில இருந்து வந்தீங்கல்ல, தூக்கி ஒரு 300 ஒரு 400 பொதுக்குழு உறுப்பினரை தூக்கலாம்.
அது அப்பாற்பட்டது. சொல்லுங்க.
ஏன் ஓ பன்னீர்செல்வத்துமே தூக்கலாமே?
தென் மாவட்டத்துல தேவமார எடப்பாடி பழனிசாமி வடக்க கவனமார வளர்த்துட்டாரு. ஆனா செஞ்சுட்டாரு.
இப்ப தென் மாவட்டத்துல எப்படி ஒரு 300 பொதுக்குழு உறுப்பினர் இருப்பாங்கல்ல, 300 பொதுக்குழு உறுப்பினர்ல ஒரு 150 பேரை இவரை ஓ பன்னீர்செல்வத்தால யார் தூக்க முடியாதா?
இவரு வந்து அவர் ஒரு குரூப் வச்சாரு. ஏங்க எடப்பாடி பழனிசாமி ஒரு 1,00,000 பேரை வளர்த்து வச்சிருக்காரு. 1,00,000 பேரு, 10 லட்சம் பேர் வச்சிருக்காரு. 10 லட்சம் பேரை வளர்த்து வச்சிருக்காரு.
அப்ப எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து அதிமுக பயணிக்கிறங்கிறது சாத்தியம் இல்லை தானே?
அதெல்லாம் வருமா, வரும் வரும், பொறுங்க, அது வரும். ஆனா எடப்பாடி இவர் panneerselvam த்தை விட்டுட்டு chinnamma இறங்கணும். chinnamma இறங்குனா வரும்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேருக்கு திமுக காரவங்கள்ட்ட, எடப்பாடி தரப்புல உள்ளவங்கள்ட்ட, நிறைய பேருக்கு tamil nadu ஃபுல்லா நான் கேட்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, chinnamma வந்து கட்சியோட பொதுச் செயலரா வரணுங்க,
சொல்லுங்க. வரணும் வரணும்.
எல்லாரும் ஒன்னா இணையணுங்க, இல்லைன்னா நாங்க அதிமுக கட்சி கட்டுறது வேட்டி கட்டுறதுக்கே எங்களுக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு தாலுகா ஆபீஸுக்குள்ள போக முடியல, ஸ்டேஷனுக்குள்ள போக முடியல, ADMK வேட்டி கட்டுனா நீ TTV குரூப்பா, ops குரூப்பா, எடப்பாடி குரூப்பான்னு கேக்குறாங்க. எங்களுக்கு வந்து
ஐயா 4 குரூப்புங்க வேட்டி. அதிமுகன்றது ஒரே வேட்டி கட்டினோம்னா எங்க போனாலும் கரெக்டா இருக்கேன். ஆனா இப்ப யாரு உருப்புடான்னு கேக்குறேன். இப்ப நான் யாரு? இப்ப நீங்க சொல்றீங்க, நாங்க சொல்ல முடியாம வாழ்ற நாங்களாம். உங்களுக்கும் தெரியும், கட்சி வெடிக்கல போனோம்னு வச்சுக்கோங்க, ஏன் யாரு உறுப்பப்பா, ஏன் நம்மளை உறுதியா நினைச்சிட்டேன். அதிமுகனா ரொம்ப மட்டம் நினைச்சிட்டேன்.
இப்ப நம்ம ஒரு உணர்வோட தான் பேசிட்டு இருக்கோம் சமுதாயம்னு. ஆனா நமக்காக வேண்டி எந்த இடத்துலயும் அவங்களாம் நிக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா,
ஒண்ணு இல்ல, எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையில ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது, வேற விஷயம். ஒருவேளை வந்துட்டா அப்ப நீங்க பேட்டி கொடுத்ததுனால லோக்கல்ல உங்க மேலேயோ என் மேலேயோ ஒரு பொய் கேஸ் ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க.
வர முடியாது.
ம்.
ops அம்மையார் சசிகலா குரூப்புமா நம்மள வந்து காப்பாத்த போகுது.
சசிகலமா காப்பாத்து. நான் என் நம்பிக்கை இருக்கு, சசிகலாமா காப்பாத்து.
ரைட்டு.
நான் அதாவது ஒரு நம்பிக்கை வேணுமுங்க, ஒரு நம்பிக்கை வேணும்.
உங்க நம்பிக்கையை பாராட்டுறேன். அதாவது நீங்க வந்து ops விட அம்மையார் சசிகலா மீது அதிக பற்று வச்சிருக்கீங்க, நம்பிக்கை வச்சிருக்கீங்க இல்ல?
அதுதாங்க அரசியலை கொண்டு வந்ததுங்க. அம்மாவை chinnamma jayalalithaa அம்மா கொண்டு வந்தது அம்மா தாங்க, chinnamma தாங்க கொண்டு வந்தது.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த அம்மாவுக்காக வேண்டி யாரா இந்த அம்மா சின்ன இந்த அம்மா அம்மையார் சசிகலாவுக்காக வேண்டி யார் யாரெல்லாம் குரல் கொடுத்தாங்க, யார் யாரெல்லாம் பேசினாங்கன்னு அவங்க பிஏ, அவங்க உதவியாளர்கள், அவங்களுடைய உறவினர்கள் ஒரு லிஸ்ட் போட்டு நாளைக்கு இவங்க அதிகாரத்துக்கு வந்தா அவங்களெல்லாம் கைவிடாம காப்பாத்தணும், அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும்.
ஏன் எனக்கு தெரியுமுங்க, என்னைய மாதிரி 1 லட்சம்
எனக்கோ உங்களுக்கோ செய்யலைனாலும்
சொல்லுங்க.
மத்தவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அப்பதான் தக்க வைக்க முடியும். நான் இன்னைக்கு இதே மாதிரி இன்னொரு கஷ்டம் வராம இருக்காதுன்னு என்ன நிச்சயம்?
நான் என்ன சொல்றேன் பிரதர், எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ வேண்டிய அவசியமா? உழைக்கிறேன், கஞ்சி குடிக்கிறோம். அதாவது நீங்க உழைக்கிறீங்க கஞ்சி குடிக்கிறீங்களா? நான் உழைக்கிறேன் கஞ்சி குடிக்கிறோமா?
ஆமா.
அதாவது ஒரு கொள்கைன்னா ஒரு கொள்கை வேணும். எம்ஜிஆர் இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாரு, அவர் கொள்கை. அம்மா இருந்துச்சு, அந்த அம்மா கொள்கை. நம்ம இருந்தோம். இப்ப சின்னம்மாவுக்கு தான் நம்ம கொள்கை. அப்புறம் TTV தினகரன் சின்னம்மாவுக்கு ரெண்டு பேரும் இணைச்சு.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்காண்டி பேசுறவங்கள, உங்களுக்காண்டி இது பண்றவங்கள எல்லாம் ஒரு குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நாளைக்கு ஏதாவது செய்யணும் பண்ணணும்.
இருக்கு. பண்ணணுமுங்க, பண்ணணும்.
எடப்பாடி பழனிசாமி நல்லவர் கெட்டவங்கிறத தாண்டி இன்னைக்கு அவர் வந்து பல லட்சம் பேரை வந்து வளர்த்து விட்டுருக்காரு.
இல்ல அவன் செஞ்சுட்டாரு, அவர் செஞ்சாருங்க, அவர் செஞ்சாரு.
ஊருக்கு 10 பணக்காரா இருக்காங்க அவருக்காண்டி இறங்கி செலவு பண்றதுக்கு.
ஏன் வளர்த்துட்டாருங்க, வளர்த்தாருங்க. அவர் வளர்க்க போய்தான் அவருக்கு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு. நல்லவர் கெட்டவங்க வேற விஷயம்.
இப்ப தேனி மாவட்டத்துல, தேனி மாவட்டத்துல, தேனி மாவட்டத்துல, தென் மாவட்டத்துல எடப்பாடி பணம் போடுறியான் பேனர் அடிக்கிறான்னா நம்ம சாதிக்காரன் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க.
அரசியல்ல யாரும் நல்லவங்க கிடையாது, யாரும் கெட்டவங்க கிடையாது.
எடப்பாடி அடிக்கிறான்னா இங்க தென் மாவட்டத்துல நம்ம அதிகாரம், ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. ஆனா பேனர் வைக்கிறான் யாருக்கு? எடப்பாடிக்கு நம்ம தென் மாவட்டத்துல நம்மவே வைக்கிறான். panneerselvam த்துக்கு சின்னம்மாவுக்கு எங்க வைக்கிறான்? அங்க வைக்கிறானா? அப்ப எப்படி வச்சிருக்கான்?
ஆமா, இல்ல.
அப்ப எப்படி அவங்க ஆசை பண்றான்?
சரி, நான் கேக்குறேன், இவர் வந்து தேனியில கூட்டம் போட்டார்ல.
வச்சாருங்க, போட்டாருங்க, கூட்டம் வரல.
சரி சரி, ரைட்டு, கூட்டம் வரல. இவர் ஓ panneerselvam போய் எடப்பாடின்னு ஒரு தொகுதி இருக்குல்ல, சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதிக்குள்ள போய் ஒரு தரம் வந்தா ஒரு கூட்டம் போட்டிருக்கலாம்ல.
சொல்லுங்க. ஒண்ணுமே போட முடியல. தேனிக்கு வரையாலாவே அவன் கூட்டம் வருதோ கூட்டம் வரலையா, அதனால வரையால எடப்பாடி வரையால.
நீ அங்க போ.
நீ ஆம்பளை போ, நீ அதே மாதிரி போ.
அப்ப இது யாரை ஏய்க்கிற வேலை இது சொல்லுங்க.
ஏங்க என்னங்க சொல்றேன், ஏங்க வெந்து போய் கிடக்குமுங்க, வெந்து போய் கிடக்குமுங்க.
ஏங்க ஏங்க என் ஊர்ல வந்து நீங்க என்னை அடிச்சீங்கன்னா உங்க ஊர்ல வந்து நான் உங்களை அடிக்கணுமா வேண்டாமா?
அதான் ஏங்க இனவனுக்கு இனவனே அடிக்க முடியுமுங்க. கோடாலி வந்து இப்படி ஒன்று சொல்றீங்க, உங்களுக்கு புரிஞ்சுங்க. மொத்தத்துக்கு மொத்த சாட்டு சொல்றேன், மொத்த உலகத்துக்கு வரலாறு. அதாவது இனவனை இனவந்தே அழிக்க முடியும் அப்படின்னு ஒரு
ஏங்க வேலுநாச்சியார் எப்படி ஒரு பரம்பரை, எப்படி அவங்க பதுங்கி இருந்து பாஞ்சு அடிச்சு வெள்ளைக்காரனே விரட்டினாங்க.
நான் சொல்றேங்க, இன்னொன்னு சொல்றேன். இனவனை பிரதரே, இனவனை இனவனை அழிக்க முடியும்னு ஒண்ணு வரலாறு சொல்றீங்க. அதாவது கோடாலின்றதுக்கு பிடி ஓடுறோம்ல, கோடாலிக்கு பிடி ஓடுறோமா?
ஆமா ஆமா
கோடாலி பிடின்றது என்ன மரமா?
ஆமா
கோடாலி பிடின்றது மரமா? அந்த மரத்தை வச்சுட்டு அந்த மரத்தை வெட்ட முடியும்.
ஆமா.
அதே தான் இனத்துக்கு இனத்தையும் அழிக்க முடியும். இனத்துக்கு இனத்தையும் அழிக்கத்தே பிறந்திருக்கேன் நம்ம சாதிக்காரன்.
அத சொல்லுங்க.
என்ன
முக்குலத்தோர் ஏன்னா அரசியல்ல அனாதை ஆயிருச்சு. இதை மீண்டும் வந்து அரசியலுக்கு அதிகாரத்துக்கு வருமானா கேள்விக்குறிதான்.
chinnamma மூலியத்துல வரணுமுங்க. chinnamma மூலியத்துல வந்தாதே அரசியலுக்கு வர முடியும்.
ஆமா, அவங்க
இல்லைன்னா அழிஞ்சிட்டு நாசமா போயிடுவாங்க.
அவங்க அவங்க
நாசமா போக வேண்டியதே. நம்ம கஞ்சி குடிச்சிட்டு இப்ப நீங்க என்னைய பேட்டி எடுக்கிறது, நான் உங்களுக்கு பேட்டி எடுக்கிறது, இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வேஸ்ட்டு.
ஆமா, கடைசியில வந்து ஆமா.
கஞ்சி குடிச்சிட்டு நீங்க பாட்டுல அங்க கஞ்சி குடிச்சிட்டு உங்க பொழப்ப பார்க்கணும், நான் ஏன் பொழப்ப பார்க்கணும்.
ஆமா, இன்னும் கொஞ்ச நாள். ஆமா, ஆனா இந்த அம்மா chinnamma கட்சியை கைப்பற்றினாதான்.
ஆமா, chinnamma வந்து எலும்பி வந்து கொண்டு வந்து வேலையை முடிச்சா என்னைக்கு ஜெயலலிதா அம்மா வந்து உருண்டு உருண்டு அழுந்து என்னை வேணாம்னு போச்சுன்னு சொல்லி கொண்டு வந்துச்சோ, அது மாதிரி கொண்டு வந்து இறங்கி கொண்டு வந்து பண்ணாத்தே
ஏன்னா ஆமா உண்டு.
வந்து இல்லையா நம்ம கஞ்சி குடிச்சிட்டு நம்ம உன் நம்பர் எங்கிட்ட இருக்கு, என் நம்பர் உங்ககிட்ட இருக்கு, நம்ம பேசுறது கஞ்சி குடிச்சிட்டு
ஆமா, வேற ஏதாவது வேற ஏதாவது விஷயம் பேசிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதான். chinnamma இறங்கி செஞ்சாதான்,
ஆனா எப்படி பார்த்தாலும் இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ள அந்த கட்சி இணைஞ்சாதான், இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து
இல்லைன்னா எடப்பாடியும் வாழ முடியாது, எவனும் வாழ முடியாது. மொத்தத்துக்கு கட்சி அழிஞ்சுவாங்க,
ஏன்னா எல்லா மாவட்டத்திலையும் அதிமுக மாவட்ட செயலாளர் முக்கால்வாசி பேர் திமுக அமைச்சர் கூட தொடர்பு வச்சுட்டு சம்பாரிச்சுட்டு தர்றாங்க.
எல்லாம் போயிடுவாங்க, பூரா போயிடுவாங்க. அவன் பணம் வச்சிருக்காங்க.
ஆமா
இப்ப பாத்தீங்க, லாக்கரு எடுக்க முடியாம போட்டாங்களா? ஏன்டா பணம் எங்கடா வச்சிருக்காங்க, என்னடா செஞ்சிருக்காங்க, இப்படி ஒரு தரம் தெரியாம பண்றாங்கன்னு கலைஞர் கருணாநிதி விட தாண்டிட்டாங்க இப்ப.
ஆமா ஆமா, அப்படி இருக்கு. பாப்போம், நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டான். கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேல பேசிட்டான்.
இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. சொல்லுங்க சார்.
அதிமுக இந்த அழிவுக்கு காரணம், ஒட்டுமொத்த அழிவுக்கும் காரணம், அதுக்கு வழிவகை கொடுத்தது, வழி கொடுத்தது, வழிவிட்டது ஓ panneerselvam. அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக வந்தாதான் அதிமுக தவாளிக்கும். அப்படி இல்லைன்னா அதிமுக.
அந்த அம்மா இறங்கி தொண்டைங்களை சந்திச்சு மக்களை சுத்தி tamil nadu ஃபுல்லா சுத்தி வந்து எல்லாத்தையும் பார்த்து நான் ஜெயலலிதா அம்மாவோட அந்த இதோட அந்த அந்த ரத்தம் வரும் அந்த அம்மாட்ட இருக்கு. அந்த அம்மா
ஆமா, அந்த அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக வரணும் அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த செய்திகள் நம்ம சந்திப்போம். சரிங்களா?
எப்பாலும் பண்ணுங்க, எப்பாலும் பண்ணுங்க, எப்பாலும் பண்ணுங்க.
நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம், நன்றி.
நன்றிங்க.